அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் மீன ராசிக்காரங்களுக்கு இனிமேல் வரக்கூடிய நாட்களில் என்ன மாதிரியான பலன்கள்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. பொதுவாக ஒவ்வொரு வாரத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு ராசிக்கான பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாறிக்கிட்டே இருக்கும். இதை நம்ம தெரிஞ்சுக்கிறது ரொம்பவே முக்கியம். அந்த வகையில் மீனம் ராசிக்காரர்களுக்கு இனிமே வரக்கூடிய காலகட்டத்தில் என்ன மாதிரியான பலன்கள்லாம் இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே சாதகமான காலகட்டத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. மிகவும் நீங்கள் இந்த வாரத்தில் நினைத்த காரியங்கள் எல்லாமே நடக்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மன அமைதி மற்றும் வாக்குவாதங்களை தவிர்க்கிறதன் மூலமாக முன்னேற்றம் காண முடியும். பணிபுரியக்கூடிய இடத்துல செல்வாக்கு உயரக்கூடிய வாய்ப்பு அதிகம் அப்படின்னு சொல்லலாம். இப்படி மீனம் ராசிக்காரர்களுக்கு பலன்கள் சொல்லப்படுது. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுள் முருகப்பெருமான் என்றால் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு தோஷ நிவர்த்தி அல்லது உங்கள் வீட்டில் யாருக்காவது குடும்பத்தில் கல்யாணம் ஆகாமல் நிறைய பேர் அதாவது லேட் ஆகிட்டே போகுது, ஒரு வரன் பார்க்குறீங்க அது அமைய மாட்டேங்குது, அதே போல் குழந்தை செல்வம் இல்லை அப்படின்னால வருத்தப்படுறீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். நாம் இப்போ மீனம் ராசிக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் சாதகமான சூழல் உருவாகும் அப்படின்னு பார்த்தோம். நீங்கள் பணி செய்யக்கூடிய இடத்துல செல்வாக்கு உயரும், எதிர்ப்புகள் மாறி எடுக்கக்கூடிய வேலை கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கும். மன அமைதியை பேணுவது ரொம்பவே முக்கியம். தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. உங்களுக்கு வியாழன் கிழமைகளில் நீங்கள் விழிப்போடு இருக்கணும், கவனத்தோடு செயல்படணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே சிறப்பாக இருக்குது. இருந்தாலும் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டியது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் நீங்கள் ஆதி திருவரங்கனை வழிபட உங்களுக்கு சங்கடங்கள் அனைத்தும் தீரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு பார்வைகளால் உங்களுக்கு ஏற்ப நெருக்கடிகள் எல்லாம் நீங்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு இதுவரைக்கும் இருந்த நெருக்கடிகள் எல்லாமே தீரக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. செய்து வரக்கூடிய தொழில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். ஒரு சில பேர் புதிய தொழில் தொடங்குறதுக்கான வாய்ப்பு கூட இருக்கலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு இடமாற்றம், பதவி உயர்வு இவையெல்லாம் அதிகரிக்கும். மேலும் புதன்கிழமை கவனமாக செயல்படுவது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க.
உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கேதுவால உடல்நிலை உங்களுக்கு சீராகும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் எதிர்ப்பு, போட்டி இந்த மாதிரியான நிலைமை எல்லாமே மாறுங்க. வழக்கு உங்களுக்கு சாதகமானதாக அமையும் அப்படின்னு சொல்கிறாங்க. எடுக்கக்கூடிய வேலையெல்லாம் வெற்றியாகவே இருக்க போகுதுங்க. நீங்கள் இவ்வளவு நாள் நான் நிறைய தோல்வியை பார்த்துட்டேன், இதுக்கு மேலே என்னால் தோல்வியை சந்திக்க முடியல அப்படின்னு நீங்கள் வருத்தத்தில் இருந்தீங்க அப்படின்னா, இனிமேல் நீங்கள் ஒரு விஷயத்தை கையில் எடுக்கும்போது கண்டிப்பாக அது உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் பணி செய்யக்கூடிய இடத்துல கூட உங்களுக்கு செல்வாக்கு உயரக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறதால இனிமே வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு மிகவும் நன்மையான பலன்களையே கொடுக்கிறது அப்படிங்கிறத நீங்கள் முதல்ல முழுமையாக நம்புங்க. அதுபோல் ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு சப்தமஸ்தானத்தில் புதன் சூரியன் இருக்கிறதால உங்களுடைய உடல்நிலையில் அதிகமான கவனம் செலுத்தணும் அப்படின்னு சொல்கிறாங்க. தேவையில்லாத வேலையில் நீங்கள் போய் சிக்கக்கூடாது. தேவையில்லாத பிரச்சனைகள் அப்படின்னா அந்த பிரச்சனையை விட்டு நீங்கள் தள்ளி இருக்கிறதே இப்போ உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது வம்பு வழக்குகள் உங்களை தேடி வரும்போது நீங்கள் அதிலிருந்து அமைதியாக விலகி போகிறதே உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த விஷயம் நம்மளுக்கு நல்லதா கெட்டதா அப்படின்னு யோசிக்கிறதுக்கெல்லாம் யாருக்கும் எதுக்கும் நேரம் கிடையாது அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல் சிலருக்கு பணியிடத்தில் இட மாற்றம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த இடத்துல இருந்து நான் மாறணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த நேரத்தில் உங்களுடைய முயற்சியை போட்டு நீங்கள் ஏதாவது செய்யணும், யார்ட்டையாவது கேட்கணும் அப்படின்னா இப்போ கேட்டீங்க அப்படின்னா இந்த நேரம் உங்களுக்கு ரொம்பவே நன்மையான பலன்களை கொடுக்க வல்லது அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதனால் கண்டிப்பாக அது மாறுறதுக்கான நேரம் உங்களுக்கு அமையும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இது மட்டும் இல்லாமல் இன்னும் வேறு என்னென்ன மாதிரியான பலன்கள்லாம் உங்களுக்கு சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விரயஸ்தானத்தில் குரு பார்வை உண்டாகிறதால செலவு கட்டுப்படும், மனதில் அமைதி உண்டாகும் அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் மேலும் இந்த மீனம் ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் அமையுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய பலம் என்ன, பலவீனம் என்ன, இதெல்லாம் இப்போ தெரிஞ்சுக்கிறதுக்கான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையுதுங்க. இனி இந்த மீனராசிக்காரர்களுக்கு உயர்வான பலன்கள் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறதால இந்த பலன்களை நீங்கள் எதிர்பார்த்து உங்களுடைய தொழிலுக்கு நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். தொழிலில் நல்ல ஒரு வருமானம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். சவாலான நிலை இருக்குமா அப்படின்னு கேட்டால் சவாலான நிலை இருக்குங்க. சவாலான நிலை இருந்தால் தான் நீங்கள் யார் அப்படிங்கிறதையே உங்களால் மற்றவங்களுக்கு இப்போ உணர்த்த முடியும். அதனால் சவால்கள் இருந்ததாக இருக்கலாம். இருந்தாலும் அந்த சவால்களை எல்லாம் சமாளித்து நீங்கள் வெளியே வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்க போகுதுங்க. அதனால் நீங்கள் எதற்கும் பயந்துக்க வேண்டாம்.
இது போல் ஒரு சில இடங்களில் போராட்டமாக கூட இருக்குங்க. அதாவது உத்தியோக ரீதியாக, பதவி ரீதியாக உங்களுக்கு போராட்டமான காலகட்டமாக இருக்கும். ஆனால் எதிர்பார்த்த ஒரு காரியம் தடையில்லாமல் நடக்கும். இது மட்டும் இல்லாமல் வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் பெருகி செல்வ செழிப்பு அதிகரிக்கும். புதிய தொழிலில் தைரியமாக ஈடுபடலாம். குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் எல்லாம் விலகி குதூகலம் அதிகரிக்கும். பிள்ளைகளால் மன கஷ்டம் விலகும். உங்களுக்கு அலுவலகத்தில் வேலை தொடர்பான முயற்சிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல முடிவுக்கு வரும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இவை எல்லாமே அதிகரிக்கும். இதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்கும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வியாபாரத்தில் அதிகமான லாபம் ஏற்படும். தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய முயற்சியில் இறங்குவீங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருந்த சிரமங்கள் எல்லாம் விலக போகுது. பிள்ளைகளால் பெருமையும் சிறப்பும் உண்டாகும். பெரியவர்களுடைய ஆதரவு கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதே போல் பண வரவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடும்பத்துக்காக பண வரவை அதிகரிக்க நீங்கள் பாடுபடுவீங்க. அந்த பண வரவு கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சேரும் அப்படின்னு சொல்லலாம். கலைத்துறையினர் ஏற்றமான வாய்ப்புகளை பெற்று நல்ல பொருளாதார மேம்பாடு அடைவாங்க. அதே போல் புதிய முதலீடுகளில் நல்ல நம்பிக்கையோடு இறங்கலாம். அதனால எந்த தவறும் கிடையாது. சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்பம் துன்பம் கலந்த பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் சனி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரசாங்க காரியங்கள் தள்ளி போகலாம். அதாவது நீங்கள் அரசாங்கத்தின் மூலமாக ஏதோ ஒரு விஷயத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அது இனிமே வரக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகளை கொடுத்தாலும் கூட அந்த காரியமெல்லாம் தள்ளி போயிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதற்கான சரியான நேரத்துக்காக காத்துருங்க. வியாபார விஷயத்தில் அலட்சியமாக செயல்பட வேண்டாம். புதிய முதலீடுகளை திட்டமிட்டு செய்கிறது ரொம்ப நல்லது. இனி வரக்கூடிய நாட்களில் மீனராசிக்காரர்கள் தங்களுடைய தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றில் நல்ல ஒரு வளர்ச்சி காணக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. பண விஷயத்தில் நீங்கள் மிகவும் கவனமாக நடந்து கொண்டாலே போதும். அதே போல் பெரியவர்களுடைய பேச்சை நீங்கள் கேட்டு நடக்கிறது ரொம்ப முக்கியம். இந்த நேரத்தில் பெரியவர்களுக்கு அவர்களுடைய பேச்சுக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்கும்போது கண்டிப்பாக அவர்கள் இந்த நேரத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு அறிவுரையே சொல்லுவாங்க. அது உங்களுக்கு வாழ்க்கைக்கு நல்ல ஒரு எடுத்துக்காட்டாகவும் ரொம்ப சிறப்பான பலனாகவும் இருக்கும். அதனால் பெரியவங்க பேச்சை தட்டாமல் நடந்துக்கோங்க. இந்த நேரத்தில் அது உங்களுக்கு மிகவும் கை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. இதோட நீங்கள் மதுரை மீனாட்சி அம்மனை இப்போ வழிபட்டுட்டு வாங்க. அது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. ஏன்னா மீனாட்சி அம்மனுடைய வழிபாடு இப்போ உங்களுக்கு மிகவும் கை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். குறிப்பாக நீங்கள் யார்கிட்டையாவது கடன் வாங்குறீங்க அப்படின்னா இந்த நேரத்தில் யோசித்து வாங்குறது நல்லதுங்க. ஏன்னா அந்த கடனை உங்களுக்கு அடைக்கிறதுக்கான ஒரு நேரம் அமையாமல் போகலாம். அதனால் சில பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியது வரலாம். அதே போல் நீங்கள் யாருக்காவது கடன் கொடுக்குறீங்க அப்படின்னாலும் ஒன்றிற்கு இரண்டு முறை யோசித்து செய்கிறது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா இந்த நேரம் நீங்கள் கொடுக்கல் வாங்கல் இது ரெண்டுலேயுமே யோசித்து இறங்குறது தான் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க.
ஜோதிட வல்லுநர்கள் சொல்கிறது போல் இந்த நேரத்தில் நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருக்க வேண்டியது மிகவும் நல்லது. அதே போல் மேலும் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள்லாம் அமைந்திருக்கு அப்படின்னு பார்க்கும்போது கண்டிப்பாக இனி இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நன்மையான பலன்களே இருக்குது. அதனால் நீங்கள் எதையும் போட்டு குழப்பிக்க வேண்டாம். சகோதர சகோதரிகள் மூலமாக உங்களுக்கு நல்லதொரு பலன்களை காணக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதோட நீங்கள் உங்கள் பிள்ளைகள் படித்துட்ருக்காங்க அப்படின்னா அந்த படிப்பில் நல்ல கவனம் செலுத்தி படிக்கும்போது இந்த நேரம் உங்களுக்கு நல்ல ஒரு மதிப்பெண்களை பெறக்கூடியதாகவும் நல்ல ஒரு சிறப்பான காலகட்டமாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் நாம் என்னென்ன பலன்கள்லாம் இந்த மீனம் ராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.